அறிமுகமில்லாமல் இணைந்தோம், அடிக்கடி பேசிக்கொண்டோம், உயிருக்கு மேல் உறவானோம். எதிர்பார்த்து பேசும் உறவுகளுக்கு மத்தியில் என்னிடம் எதையும் எதிர்பார்க்காமல் பேசிய உறவு நீ. நான் கஷ்டத்தில் துவண்டிருக்கும் பொழுது ஆறுதலாய் வந்து என்னை சந்தோஷப்படுத்தியதும் நீ. இறைவனால் எனக்கு தந்த மறுதாய் நீ. காலம் செய்த கோலம் உன்னை என் அருகில் இல்லாமல் தொலைவில் வைத்துவிட்டது. தொலைபேசியில் உன்னோடு பயணித்துக் கொண்டு வருகின்றேன். பல ஏக்கத்துடன் காதலில் காத்திருப்பதும் சுகம் என்றால் நட்பில் காத்திருப்பது அதைவிட சுகம்தான். காத்திருக்கின்றேன் உன்னை விரைவில் நேரில் சந்திக்க. இந்த நொடி நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது ஒன்று மட்டும்தான். I really miss you.